நவகிரகங்களை எத்தனை முறை வலம் வர வேண்டும்? இதை தெரியாமல் கிரகங்களை கும்பிடாதீர்கள். ஒவ்வொரு மதத்திலையும் ஒவ்வொரு விதமான நம்பிக்கை இருக்கும். குறிப்பாக கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி குளிச்சுட்டு தெய்வீகமாக வீட்டிலேயே சாமி கும்பிட்டுட்டு கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கோவில் வாசல் தொட்டு கும்பிட்டு உள்ளே போனது விநாயகரை வணங்கி பிறகுதான் ஒவ்வொரு சாமியையும் வணங்கி கடைசியாக அந்த கோவிலில் சிறிது நேரம் அமர்ந்து அப்புறம் புறப்படுவாங்க. சில பேர் தன்னோட வேண்டுதலை வேண்டி வந்திருப்பாங்க. சில பேர் வேண்டுதல் நிறைவேறதுக்காக நன்றி கூறுறதுக்கு வந்திருப்பாங்க. சில பேர் நேர்த்தி கடனை செலுத்துறதுக்காகவும் வந்திருக்காங்க. இப்படி எல்லாருமே ஒவ்வொரு விதமான நம்பிக்கையில் ஒவ்வொரு விதமான இடத்துக்கு போய் வேண்டிட்டு வராங்க. அது மட்டுமின்றி இந்து மதத்தின் மீது நம்பிக்கை உள்ளவங்க ஒவ்வொருவரும் தனக்கு இருக்கிற தோஷம் நீங்கிறதுக்காக பல கோவில்களுக்கு ஏறி இறங்குவாங்க. மேலும் கணக்கே இல்லாமல் விளக்கேற்றியும் வழிபடுவாங்க. வீட்டிலையும் அதிக பரிகாரங்களை செய்வாங்க. அதாவது ராகதோஷம் இருக்கிறவங்க 21 தீபங்களை ஏற்றி வழிபட வேண்டும். சனி தோஷம் இருக்கிறவங்க 9 தீபங்களையும், குரு தோஷம் உள்ளவர்கள் 33 தீபங்களையும், திருமண தோஷம் உள்ளவர்கள் 21 தீபங்கள், புத்திர தோஷம் உள்ளவர்கள் 51 தீபங்கள், சர்ப்ப தோஷம் உள்ளவர்கள் 48 தீபங்கள், கால சர்ப்ப தோஷம் உள்ளவர்கள் 21 தீபங்கள் மற்றும் களத்திர தோஷம் நீங்க 108 தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டுமாம். அதே மாதிரி துர்க்கைக்கு 9 தீபங்கள், சிவனுக்கு 11 தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டும். சரி, ஒவ்வொரு தோஷத்துக்கும் ஒவ்வொரு கடவுளுக்கும் எத்தனை தீபங்கள் ஏற்றி வழிபட வேண்டும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் சில பேர் ஒவ்வொரு கடவுளையும் எத்தனை முறை வலம் வரணும் அப்படின்னு தெரியாமலே கணக்கே இல்லாமல் வலம் வந்துட்டு இருப்பாங்க. அதாவது விநாயகரை ஒரு முறை அல்லது 3 முறையும், கதிரவனை 2 முறை வலம் வர வேண்டுமாம். சிவபெருமான ஒற்றைப்படையில் அதாவது 3, 5 அல்லது 7 முறை தான் வலம் வர வேண்டும். மேலும் முருகன், தட்சிணாமூர்த்தி மற்றும் சோமசுந்தரரை 3 முறையும், அம்பாளை இரட்டை முறையில் அதாவது 4, 6 அல்லது 8 முறை வலம் வர வேண்டும். அதோடு விஷ்ணு மற்றும் லட்சுமியை 4 முறையும், அரச மரத்தை 7 முறையும், அனுமானை 11 அல்லது 16 முறையும் வலம் வர வேண்டும். இதுவே பிரார்த்தனையாக இருந்தால் 108 முறை வலம் வர வேண்டும். எல்லா கடவுளையும் வலம் வர்றதுக்கு எத்தனை முறை அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனால் நவகிரகங்களை மட்டும் நாம் வலம் வரவே கூடாதான். ஏனென்றால் நவகிரகங்கள் நம்மை சுற்றுகிறது, அதனால் நாம் அவற்றை சுற்ற தேவையில்லை அப்படின்னு முன்னணி ஜோதிடர்கள் கூறுறாங்க. அது மட்டுமின்றி மூலவர் மற்றும் அம்மனுக்கு அபிஷேகங்கள் நடக்கும்போது உட்பிரகாரத்தில் வலம் வரக்கூடாது அப்படின்னு, அஷ்டமி, நவமி, அமாவாசை மற்றும் பௌர்ணமி, மாத பிறப்பு, சோமவாரம் மற்றும் சதுர்த்தி போன்ற நாட்களில் வில்வ இலைகளை பறிக்கக்கூடாதான். அந்த நாளுக்கான வில்வ இலைகளை முந்தைய நாள் மாலையிலேயே பறித்து வச்சுக்கொள்ளணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதோடு பிரம்மா, விஷ்ணு, சிவன் போன்ற தெய்வங்களை வணங்கும் போது தலைக்கு மேலே 12 அங்குலம் உயர்த்தி கைகூப்பி வணங்க வேண்டும். இது தெரியாம கிரகங்களையும் ஆலயத்தையும் வணங்கினா நமக்கு நிச்சயமா அந்த பாவம் வந்து சேரும் அப்படின்னு கூறப்படுது.